அப்போ இந்த அடிப்படையில் இவங்க என்ன பண்றாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஜக்காத் கொடுக்க மறுத்தவர்களுக்கு எதிராக போர் புரியாங்க. இப்போ இந்த இடத்துல இன்னொரு மசாயிலும் கிளியர் பண்ணிடுறேன். என்ன அப்படின்னா, இது அரபு தீபகற்பத்தில் மட்டும்தான், புரியுதுங்களா? இப்போ இங்க வந்து ஒரு முஸ்லீம் ஜக்காத் தரமாட்டான் அப்படின்னா அப்படியே அவங்க கூட எதிர் போர் இருக்கலாமா? கிடையாது. ஏன்னா அரபு தீபகற்பத்தில் இன்னொரு தீன் இருக்கக்கூடாதுன்னு ரசூலா சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எதிராக மட்டும்தான் இந்த சட்டம் வந்து ஃபிட் ஆகும். வேற எந்த நாட்டிலையும் வந்து இது ஃபிட் ஆகாது. அவன் தொழுகையை விட்டாலும் சரி, அவன் ஜக்காத்தை விட்டாலும் சரி, அவனை வந்து எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டும் வந்து யாரும் கொடுக்க கூடாது. அப்ப இந்த இடத்துல இவங்க என்ன பேசுறாங்க, எல்லாரும் வந்து உமர் உட்பட கன்ஃபியூஷன். என்ன சொல்றாங்க, அவர் தான் தொழுறாங்களே, கலிமா சொல்றாங்களே, எப்படி நீங்க வந்து போருக்கு போவீங்க அப்படின்னா, அப்ப அவங்க இந்த ஆயத்தை வச்சுதான் சொல்றாங்க, தொழுகைக்கும் ஜக்காத்துக்கும் பாரபட்சம் காட்டுறவங்கள நான் வந்து கணக்கு வைக்க மாட்டேன், ரெண்டும் ஒன்று தான் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு எவ்வளோ தூரம் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.